அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று முஹர்ரம் மாதத்தின் 10வது நாள் ஆஷுரா நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் கிட்டிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான், கடலை பிளந்து காப்பாற்றினான். ஒரு மிகப்பெரிய வெற்றி முஸ்லிம் சமுதாயத்திற்கு கிடைத்த நாள். அந்த நாளை நினைவு கூறும் பொருட்டு, அல்லாஹ்விற்கு நன்றி கூறும் பொருட்டு தான் இன்றைய நாளில் நாம நோன்பு வச்சுட்டு வரோம். இந்த நாளின் நோன்பு நம்முடைய கடந்த வருட பாவங்களுக்கு பரிகாரமாக அமைகின்றது. முஹர்ரம் மாதத்தில் என்ன துவாக்களை ஓதலாம், திக்ருகள் எடுக்கலாம், இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு 2 வீடியோக்களை போட்டிருக்கேன். அதில் இருக்கிற துவாக்கள் திக்ருகளை இன்னைக்கு அதிகமாக ஓதிட்டு வாங்க. அநியாயக்காரர்களை அழித்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் கொடுத்த நாள் இன்று. இந்த நாளில் எப்படி அப்போ ஒரு வெற்றி கிடைச்சதோ அதே மாதிரி ஒரு வெற்றி நமக்கும் கிடைக்கணும்னா, நம்முடைய வாழ்நாள் முழுக்க வெற்றி கிடைக்கணும்னா இன்னைக்கு ஒரு நாளை நீங்கள் நான் சொன்ன முறையில் நீங்கள் அமைச்சிக்கணும். ஏற்கனவே அரஃபா நாளில், அந்த அரஃபா நாளில் முழு நாள் இப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும் சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதே போல தான் இதுவும் ஆஷூரா நாள். இந்த ஆஷூரா நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அஞ்சு அஞ்சு விஷயங்கள் தான். இந்த 5 விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டா போதும், இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றியை அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். நான் சொல்ல இருக்கிற இந்த 5 விஷயங்களும் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான காரியங்கள். இந்த பிடித்தமான காரியங்களை நீங்கள் செய்யும்போது இதை தினமும் செஞ்சுட்டு வரணும். இன்னைக்கு குறிப்பாக இன்னைக்கு அதிகமாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு வெற்றியான நாளாக இந்த நாளை உங்களுக்கு ஆக்குவான். இந்த வெற்றி உங்கள் வாழ்நாள் முழுக்க தொடரும். அது தொடரும்னா இந்த 5 விஷயங்களை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த 5 விஷயங்களை சொல்லிட்டு கடைசியாக நான் ஒரு துவாவையும் சொல்ல போகிறேன். அந்த துவாவை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறப்பான ஒரு துவா. அந்த துவாவை நீங்கள் நோன்பு திறக்கிற நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவைகள் என்னவாக இருந்தாலும் சரி அதை உடனடியாக அல்லாஹ் தருவான். இந்த நாளில் தருவான். நிச்சயமாக இந்த ஆஷுரா நாள், இந்த வருடத்தின் ஆஷுரா நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நாளாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த 5 விஷயங்களில் தொழுகை, துவாக்கள் அடங்கியிருக்கு. அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். முதல்ல தொழுகை. இந்த ஆஷுரா நாளில் நம்முடைய தொழுகை எப்படி இருக்கணும்? கரெக்டாக ஒவ்வொரு வேளை தொழுகையை நீங்கள் குறித்த நேரத்தில் தொழணும். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான செயல் தொழுகையை அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த குறித்த நேரத்தில் தொழணும். உடனடியாக தொழுதணும், தாமதப்படுத்தாமல். அது அல்லாஹ்விற்கு மிக மிக விருப்பமான செயல். அதனால ஒவ்வொரு வேளை தொழுகை, 5 வேளை தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த நேரத்தில் பாங்கு கொடுத்த உடனே தொழுகிற மாதிரி பார்த்துக்குங்க. லேட் பண்ணாதீங்க. ஏதாவது வேலை இருந்தால் கூட அது அப்புறமா பார்த்துக்கலாம். கரெக்டாக அந்த நேரத்தில் தொழுங்க. அது கூடவே சுன்னத் தொழுகை தொழுங்க. இத்தனை நாள் நீங்கள் எப்படி தொழுவீங்கன்னு எனக்கு தெரியல, முன்பின் சுன்னத் தொழுவீங்களா இல்லையாண்டு. ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. முன்பின் சுன்னத்துக்கெல்லாம் சேர்த்து தொழுங்க.
ஆஷூரா நாள் இன்னைக்கு இன்னொரு தொழுகையும் கூடுதலாக நீங்கள் சேர்த்து தொழுகணும். அந்த தொழுகை துஹா தொழுகை. நீங்கள் தினமும் துஹா தொழுகை தொழுகிறவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை நான் இது வரைக்கும் தொழுதே இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நாளாவது அவசியம் தொழுதுக்குங்க. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கள, நியத்து வச்சுக்கிங்க, இன்னைக்கு கண்டிப்பாக நான் துஹா தொழுகை தொழுகணும் அப்படி ஒரு நியத்தோடு நீங்கள் இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் சுபானோ தாலா உங்களை தொழ வைப்பான். மிக சிறந்த ஒரு தொழுகை. இப்படி அல்லாஹ் நமக்கு வெற்றி கொடுத்த அந்த நாளில் நாம் தொழும்போது இன்னும் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ற ஒரு நன்மை, அவனுக்கு அதிகமாக நன்றி செலுத்திய நன்மை நமக்கு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது விஷயம், குரான் எடுத்து ஓதுங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதுங்க. ஏதாவது ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்க. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் ஓதுங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஒரு 2 பேஜ் 3 பேஜ் உங்களால் எத்தனை முடியுதோ அந்த அளவுக்கு ஓதிக்கிங்க. ஏன்னா தொழுகையில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்களும் அல்லாஹ்வின் கலம், அல்லாஹ்வின் வார்த்தைகள் எல்லாமே. அந்த குரானை எடுத்து நீங்கள் ஓதும் போதே அல்லாஹ் உங்ககிட்ட பேசின்னு இருக்கான் சொல்லிட்டு ஒரு உணர்வு உங்களுக்கு வரணும். இப்போ நம்ம தொழுதுட்டு இருக்கும்போது நாம அல்லாஹ் கிட்ட பேசின்னு இருக்கோம், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டு இருக்கின்றான். அதே போல குரான் ஓதும்போது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுறான், அவனுடைய வார்த்தைகளை நாம படிச்சுட்டு இருக்கோம். அந்த ஒரு உணர்வோடு எடுத்து ஓதுங்க. முடிஞ்ச அளவு அதனோட தமிழ் அர்த்தத்தை பார்த்து தர்ஜுமா குரானா பார்த்து படிங்க. ஒவ்வொரு வரிக்கும் அதோட தர்ஜுமா என்ன சொல்லிட்டு பொருள் உணர்ந்து ஓதுங்க. நீங்களும் ஓதி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையும் ஓத சொல்லுங்க. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஓத வேண்டிய விஷயம் இல்லை. இது நீங்க தினமும் செய்ய வேண்டிய விஷயம். தினமும் ஓதி ஆகணும். இன்னைக்கு அதிகமா ஓதுற மாதிரி நீங்க பார்த்துக்கணும். அடுத்ததாக மூணாவது விஷயம் இஸ்திக்ஃபார். அதிகமாக தௌபா செய்யணும். நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சிருப்பீங்க, உங்கள் மனசில் அது உறுத்திக்கிட்டே இருக்கும். நாம் தப்பு செஞ்சிட்டோமோ, தவறு செஞ்சிட்டோமோ, நம்மால் அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்கோமோ சொல்லிட்டு சில விஷயங்கள் நமக்கு உறுத்தி கொண்டே இருக்கும். அதற்காக அதிகமாக அழுது தௌபா செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட மனம் உருகி தௌபா செய்யுங்க. குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் நிறைய தௌபாவிற்கான துவாக்கள் இருக்குது. நம்முடைய சேனலில் நிறைய நான் போட்டிருக்கேன். அதில் ஏதாவது ஒரு துவாவை எடுத்து நீங்கள் ஓதலாம். இல்லை அது இல்லை எனக்கு தெரியல, எனக்கு டைம் இல்லைன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் அதிகமாக சொல்லலாம். உங்களுக்கு வீட்டில் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அந்த நேரத்தில் ஓதலாம். இல்லைன்னா ஒரு இடத்துல அமைதியாக உக்காந்துட்டு அப்படியே உட்காந்து ஓதலாம். ஒரு 100 முறையாவது ஓதுங்க ஒவ்வொரு வேலை தொழுகைக்கு பிறகு. அல்லாஹ் சுபானோ தாலா மன்னிப்பை விரும்புகின்றான். அதிகமாக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்படுறான். அதிகமாக மன்னிக்க கூடியவன். அதனால இந்த செயல் நீங்கள் செய்யறது மூலமாக அல்லாஹ்வின் விருப்பத்தை பெறலாம். அது மட்டும் இல்லாம நாம தௌபா செய்யறதால நாம இதுக்கு முன்னாடி செஞ்ச தீமை செயல்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக பதிவு செய்து விடுவான். நம்முடைய அத்தனை நெருக்கடிகளையும் நீக்கி விடுவான். இந்த கஷ்டம், இந்த பிரச்சனை, இந்த தேவை இருக்கு சொல்லிட்டு நீங்க சொல்லவே தேவையில்லை. வெறும் தௌபாவிற்கான துவாக்களை நீங்க ஓதிட்டு வந்தாலே போதும். உங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலே போதும். உங்களுடைய எல்லா நெருக்கடிகளும் ஒன்னொன்னா விலகிடும். ரிசிக்கிற்கான அத்தனை கதவுகளையும் அல்லாஹ் திறந்து விடுவான். அவ்வளவு சிறப்பு இருக்கு இஸ்திக்ஃபார் நம்ம செய்யறதால. அடுத்ததாக நான்காவது விஷயம் திக்ரு.
எவ்வளவு அதிகமாக திக்ர் எடுக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். திக்ர் எடுக்கிறதுனா அல்லாஹ்வை நினைவு கூறுவது. அல்லாஹ்வின் நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அதனால அதிகமாக திக்ரு செய்யுங்க. திக்ருகள்னா உங்களுக்கு தெரிஞ்ச திக்ருகள் செய்யலாம். நம்மளுக்கு அதிகமாக தெரிஞ்ச திக்ருகள் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர். இந்த 4 திக்ருகளை நீங்க திரும்ப திரும்ப சொன்னாலே போதும், ஒரு நாள்ல நிறைய நன்மைகளை நீங்க அடைந்து விடலாம். ஏன்னா ஒவ்வொரு திக்ருகளும் மிக மிக சிறப்பான திக்ருகள், அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகள், அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிடித்த வார்த்தைகள் இந்த 4 வார்த்தைகள். இதை தவிர உங்களுக்கு தெரிஞ்ச திக்ருகளை என்ன வேணாலும் நீங்க சொல்லலாம். அடுத்த விஷயம் ஐந்தாவது, துவாக்கள் செய்யறது. துவாவும் ஒரு இபாதா தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடம் கேட்பதை விரும்புகின்றான். நீங்க கேட்காம வைக்கிறது தான் தப்பு. உங்க மன கஷ்டம் என்ன இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் நம்ம சின்ன விஷயங்களா இருக்கும், இதெல்லாம் நம்ம கேட்க தேவையில்லை அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் இல்லை. உங்க காரியங்கள் சின்னதாகட்டும் பெரிதாகட்டும் எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அல்லாஹ் அதை மிகவும் விரும்புகின்றான். நீங்க கேட்டதை அல்லாஹ் தருவான். தான் தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கின்றான். அதுவும் இந்த மாதிரி நீங்க காரியங்கள் இதை மாதிரி சிறப்பான நாட்களில் நீங்க துவா செய்யும் போது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க தொழுவுறீங்க, அடுத்ததாக குரான் ஓதுறீங்க, இஸ்திக்ஃபார் செய்கிறீங்க, திக்ரு எடுக்கிறீங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு துவா செய்யுங்க. துவாக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே கேட்கலாம். உங்கள் தேவைகள் என்னவோ அது உங்கள் தாய்மொழியில் கேளுங்க. இந்த தேவை எனக்கு இருக்குது, இதை நிறைவேற்றி கொடு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. நான் இவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்கேன், நான் இன்னைக்கு நோன்பு வச்சுருக்கேன், இந்த நன்மையின் பொருட்டால் உங்ககிட்ட கேட்குறேன் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக துவா கேட்க முடியுமோ அவ்வளவு அதிகமாக துவா செய்யுங்க. விதியையே மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்குன்னா அது நாம கேட்கிற துவாக்களால் தான். அதனால துவா செய்யுங்க. நிச்சயம் அது உங்கள் வாழ்க்கையை மிக சிறப்பாக மாற்றும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 5 விஷயங்களும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். நிறைய பேர் இதை தினமும் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான முறையில் அதிக எண்ணிக்கையில் செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக கடைசியாக நான் ஒரு துவா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த துவா வேற ஒன்றுமே இல்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதிய துவா இது. மிக சிறந்த ஒரு துவா இது. இந்த துவாவை ஓதி கேட்டால் அல்லாஹ் எதை கேட்டாலும் தான் தருவதாக சொல்லி இருக்கின்றான். அதனால இந்த துவாவை அதிகமாக ஓதிக்கிங்க. குறிப்பாக நோன்பு திறக்கும் நேரத்தில் நாம கேட்கிற துவா தடை இல்லாமல் நிறைவேறும். அதுவும் சிறப்பான நோன்பு இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் நோன்புக்கு அடுத்தபடியாக இந்த நோன்பை தான் அதிகமாக ஆர்வமாக வச்சிருக்காங்க. ஆர்வமாக அந்த நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அவ்வளவு சிறந்த நாள், சிறந்த நோன்பு இது. இந்த நேரத்தில் நோன்பு திறக்கும் நேரத்தில் இந்த துவாவை ஓதிக்கிங்க. அதிகமாக எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. நான் இத்தனை எண்ணிக்கையில தான் ஓதணும்னு சொல்லலை, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக ஓதிக்கிங்க. ஆனால் பொருள் உணர்ந்து ஓதுங்க.
அந்த துவாவை நான் இப்போ ஒரே ஒரு முறை நான் ஓதி காமிக்கிறேன். நீங்கள் உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் செய்த ஒரு தவறின் காரணமாக மீன் வயிற்றினுள் சிக்கிக் கொண்டார்கள். மீன் வயிற்றினுள் இருந்து கொண்டு அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனிடம் தௌபா செய்தார்கள். அவர்கள் ஓதிய துவா தான் இது. இந்த துவா ஓதியதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மீன் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வந்தான். இதை பற்றி அல்லாஹ் குரான்ல சொல்றான். இந்த துவாவை நான் ஓதி இருக்காவிட்டால், அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதி இருக்காவிட்டால் அவர் கியாம நாள் வரை மீன் வயிற்றினுள்ளே இருந்திருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான். அவ்வளவு சிறந்த ஒரு துவா அது. உங்களுடைய எல்லா துவாக்களிலையும் இந்த துவாவையும் சேர்த்து நீங்க ஓதிக்கிங்க. இந்த துவாவை ஓதிட்டு பிறகு உங்க கஷ்டம் பிரச்சனைகள் என்னவோ அது தமிழ்ல நீங்க கேட்கலாம். அதுக்கப்புறமா நோன்பு திறந்துக்குங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்க கேட்டதை எல்லாத்தையும் தருவான். இந்த நாள் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். இந்த நாள் மட்டும் இல்லை, இந்த வருடம் முழுக்க அந்த வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு தொடர செய்வான். அல்லாஹ்வின் சக்திக்கு முன்னால் எந்த சக்தியும் வெற்றி பெற முடியாது. அல்லாஹ் நினைத்தால் அது நடந்தே விடும். சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் வாக்குறுதி கிடைத்தே தீரும் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். எந்த சக்தி நமக்கு எதிராக இருந்தாலும் சரி, நாம் அதை பற்றி கவலைப்பட வேணாம். இந்த ஒரு நாளை நினைவு கூர்ந்தா போதும், எல்லாத்தையும் அல்லாஹ் அழிச்சிருவான். ஃபிரௌனையை அழிச்ச அல்லாஹிற்கு இப்போ நடக்கிற பிரச்சனைகள்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமே இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆஷுரா தினத்தன்று தனது நபிமார்களுக்கும் நல்லடியார்களுக்கும் பாதுகாத்து உதவியது போல நமக்கும் நம் சமூக மக்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் உதவிகளையும் செய்வானாக. அல்லாஹ் இந்த ஆஷுரா தினத்தை உங்களுக்கும் எனக்கும் முழு உம்மத்திற்கும் வெற்றிகள் பல நிறைந்த நாளாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.